ஹை ஃப்ரெண்ட்ஸ், கோட் படத்தோட ட்ரெய்லர் ப்ரெஸ் மீட்டில் venkat prabhu அவர்கள் கோட் பற்றி நிறைய ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜயகாந்த் அவர்கள் படத்தில் இருக்காரா இல்லையான்னு கேட்டதுக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே தான் இருக்காருன்னு சொல்லிட்டாங்களே, ஸோ அப்போ படத்தில் இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்டு ட்ரெய்லர்லையுமே ரெண்டு மூணு பில்டப் ஷார்ட்ஸை பார்த்தோம். ஸோ அது மோஸ்ட்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக இருக்கலாம். தென் ஸ்பார்க் சாங் வெளியானப்போ தளபதியோட டிஏஜிங் லுக்குக்கு விமர்சனங்கள் வந்துச்சு. அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு ஆக்சுவலாக எங்களுக்கே அது தலையில கொட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த விமர்சனத்தை நாங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தளபதியோட லுக்கை ஓரளவுக்கு மாற்றிருக்கோம். நீங்கள் இப்போ ட்ரெய்லரில் பார்க்கும்போதே தெரியும் ஸ்பார்க் சாங்ல ஒல்லியா இருப்பாரு. பட் இதில் ரொம்ப ஒல்லியா காட்ட வேணாம், ஃபிசிக்கலாக அப்படியே இருக்கட்டும், பட் ஆனால் சின்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ட்ரெய்லரில் இருக்கிற மாதிரி தான் படத்துலையும் ஆல்மோஸ்ட் இருப்பாரு. ஏன்னா படம் ரிலீஸ் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணுவாங்க போல. ஆனால் இந்த லுக்கை ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணும்போதே தளபதி சொன்ன வார்த்தை, பார்த்துப்பா என்ன மாதிரி இல்லாமல் போயிட போகுது அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் கன்சிடர் பண்ணி தான் பண்ணோம். இருந்தாலும் ஃபேன்ஸோட அந்த விமர்சனத்தையும் ஏற்றுக்கிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ யுவன் அவர்களோட சாங்குக்கு மிக்ஸ்டாக ரிவ்யூ வந்துச்சு. பட் நீங்கள் தேட்டரில் படம் பார்க்கும்போது எல்லா சாங்ஸுமே உங்களுக்கு பிடிக்கும். அண்ட் டபுள் பாசிட்டிவ் பார்த்துட்டு தளபதிக்கு படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, மொத்த டீமுக்குமே படம் பிடிச்சிருக்கு. பட் இப்போ எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு இன்னொரு வாட்டி தளபதி கிட்ட காட்டணும். ஸோ இப்போ நான் அவர்கிட்ட காட்டும்போது என்ன சொல்றாருன்னு சொல்லிட்டு நான் திரும்ப சொல்கிறேன். அண்ட் தளபதி படம் இவ்வளோ நாடுகளில் ஷூட் பண்ணதில்லை. ஸோ நிறைய கண்ட்ரீஸில் ஷூட் பண்ணியிருக்கோம். ஸ்டார்ட் பண்ணதே லாஸ் ஏஞ்சல்ஸில் தான். அதை சாத்தியமாக்கின ஏஜிஎஸ் நிறுவனத்துக்கு நன்றி. அண்ட் இன்னும் நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. பட் ஆனால் சக்ஸஸ் மீட்டில் சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் நம்ம நிறைய பேசலாம். ஏன்னா இப்போவே பேசினா கொஞ்சம் ஓவராக பேசுகிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவல் கான்ஃபிடென்ட்ல venkat prabhu அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் கோட்டு ட்ரெய்லர் எனக்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் திருப்தியாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச எல்லா தளபதி ஃபேன்ஸுக்குமே சாட்டிஸ்ஃபை ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தளபதி ஃபேன் கூட பிடிக்கலன்னு சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் பார்க்கல. ஏன்னா மற்ற ஃபேன்ஸ் மாதிரி தளபதி ஃபேன்ஸ் சும்மா நல்லா இருக்குன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு விஷயம் நல்லா இல்லைன்னா தளபதியோட படமாகவே இருந்தாலும் நல்லா இல்லைன்னு சொல்கிற ஒரே ஃபேன் பேஸ் இப்போதைக்கு தளபதி ஃபேன் பேஸ் மட்டும்தான். விசில் போடா இருக்கட்டும், ஸ்பார்க் சாங்காக இருக்கட்டும், டிஏஜிங் லுக்காக இருக்கட்டும், கொஞ்சம் சுமாராக இருக்குன்னா சுமாராக இருக்குன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொன்னோம். ஆனால் அந்த மாதிரி சொன்னதுனால தான் இப்போ அந்த டிஏஜிங் லுக்கை இன்னும் பெட்டர் பண்ணியிருக்காங்க. அண்டு சாங்குமே நீங்கள் விஷுவலாக பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியும் உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ விமர்சனத்தை நேர்மையாக சொன்னால் இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும். கோட் பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜாக அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.